கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு மீகா தீர்க்க தரிசன புத்தகத்துடைய சுருக்கத்தை, விளக்கத்தை நம்ம என்ன பண்ண பார்க்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனிக்கலாம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கொஞ்சம் எடுத்துக்கலாமா? ஏழாம் வசனத்தை வாசிக்கலாமா?
யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே,
யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே,
கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ, அவருடைய கிரியைகள் இவைகள் தானோ, செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ?
ஆ, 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 ஆ.
என்
சரி, இங்க கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, எதனால கர்த்தருடைய ஆவி குறுகி இருக்கிறதா, அவருடைய கிரியைகள் இவ்வளவுதானா, செம்மையாய் நடக்கிறவர்களுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதா என்று கர்த்தரு யூத ஜனங்களை பார்த்து கேட்கிறதுக்கான காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளை எல்லாரும் போர்ட பாருங்க. பாபிலோன் சிறையிருப்புல ஏசாயா மீகா ஊழியம் செய்கிற நாட்கள்ல பாபிலோன் சிறையிருப்புல இருந்து யூத ஜனங்க புறப்பட்டு எருசலேமுக்கு வரும்போது எழுபது வருஷம் பாபிலோன் சிறையிருப்புல இருந்து அவங்க எருசலேமுக்கு புறப்பட்டு வரும்போது எப்படி புலம்பல் பாடிக்கின்னு வந்தாங்கன்னா, தேவ பிள்ளைகளே அவங்க சொல்றாங்க, நாங்க எங்க போவோம், எங்க போய் தங்குவோம், நாங்க கொஞ்ச ஜனமா இருக்கிறோமே, இந்த இப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கூட யூத ஜனங்க பழைய பாவத்தை விட்டு மனம் திரும்பாதவர்களாய் காணப்பட்டாங்க. ஆகவேதான் மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, இஸ்ரவேலராய் மாற்றப்பட்டு இருந்தும் கூட இஸ்ரவேல் என்று பெயர் பெற்றவர்கள் என்று சொல்லாம யாக்கோப்பின் வம்சம் என்று பெயர் பெற்றவர்கள் என்று சொல்லுவதற்கு காரணம் என்னன்னா, இன்னும் பழைய பாவத்துல இவங்க இருந்தாங்க, நாங்க எப்போ போய் வீடு கட்டி குடியிருப்போம் என்று சொல்லி அதாவது புலம்பல் பாடிக்கின்னு வரும்போது தான் மீகா தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆண்டவரை குறித்து சொல்றாரு, ஆண்டுடைய ஆவி குறுகி போயிற்றோ. தேவ பிள்ளைகளே, மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல தேவனுடைய ஆவி குறித்து சொல்லப்பட்டது, ஆவி அவரிடத்துல எப்படி இருந்ததாம்? பூரணமா இருந்தது என்று சொல்லப்படுகிறது. என் கிரியைகள் எவ்வளவுதானோ அப்படின்னா தேவ பிள்ளைகளே, இன்னும் என்னுடைய கிரியைகள் இருக்கிறது. என் குமாரனாகிய அதாவது இயேசு கிறிஸ்துவனை அனுப்பி ரட்சிப்பை நிறைவேற்றுகிற காரியம் இன்னும் இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். அல்லேலூயா. அப்ப செம்மையாய் நடக்கிறவர்களுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாது. பழைய பாவத்தை விட்டுவீர்களானா, விட்டு விட்டு விடுவீர்களானா என் வார்த்தை என்ன பண்ணும்? நன்மை செய்யும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சரி, இங்க போர்டை பார்க்கலாம் பாருங்க. நான்கு பேரை எழுதி வைத்திருக்கிறேன். ஓஸ் ஓசியா, ஆமோஸ், ஏசாயா, மீகா. இந்த நான்கு பேரும் ஒரே காலகட்டத்தில் ஊழியம் செய்றாங்க. குறிப்பா ஏசாயாவும் மீகாவும் எங்க ஊழியம் செய்றாங்க? யூதேயாவில் ஊழியம் செய்றாங்க.
ஓசியா வடக்கு இருக்கிற இஸ்ரவேல்ல ஊழியம் செய்கிறார். பாருங்க, ஆமோஸ் இஸ்ரவேல்ல காணப்பட்டாலும் தெற்கே வந்து ஊழியம் செஞ்சுட்டு பிற்பாடு எங்க போகிறார்? வடக்கு இருக்கிற இஸ்ரவேலுக்கு போகிறார். அல்லேலூயா. சரி பாருங்க, இந்த நான்கு தீர்க்கதரிசியும் ஒரே காலகட்டத்தில் ஊழியம் செய்தாலும் சமுதாய நிலையின்படி அவர்கள் வேறுபட்டவர்களாக காணப்பட்டாங்க. என்ன வேறுபட்டவங்கன்னா, ஓசியாவை குறித்து சொல்லப்படுகிறது இவர் அப்பம் சுடுகிறவர், அதாவது பேக்கரி தொழிலை வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆமோஸ் தீர்க்கதரிசி குறித்து சொல்லப்படுகிறது அவர் ஆடு மேய்க்கிறவர் என்று. பாருங்க, ஆமோஸ் சொல்றாரு, என் தகப்பன் தீர்க்கதரிசி இல்லை, நானும் தீர்க்கதரிசி இல்லை, அதாவது ஆடுகளை மேய்த்து கொண்டு காட்டத்தி ம பழங்களை பொறுக்கி சாப்பிட்டு இருந்த கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று நபன சொல்லுகிறார். ஏசாயா யூத குலம், ராஜ செல்வ குலத்தை சேர்ந்தவர், ராஜகுலத்தை சேர்ந்தவர். மீகா பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை. மீகாவுடைய மனைவி பிள்ளைகள்லாம் கர்த்தரை அறியாதவர்களாக இருந்தாங்க. பல பாடுகள் மத்தியில் மீகாவும் என்ன பண்ணா ஆண்டுடைய ஊழியத்தை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமே. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் இல்லை பாருங்க, இஸ்ரவேலாய் மாற்றப்பட்டும் கூட ஏன் யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்கள் என்று சொல்றாருன்னா, தேவ பிள்ளைகளே, இன்னும் அவர்களுடைய பாவங்கள் காணப்பட்டது. அந்த பாவங்கள் என்னென்ன என்னென்ன என்று சொல்லி மீகா சுட்டி காட்டுவார் பாருங்க. முதலாவது பாவம் விக்கிரக ஆராதனை. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. ரெண்டாவது பாவம் வஞ்சிக்கிற பாவம். அக்கிரமத்தை யோசித்து பிறருடைய நிலங்களை செல்வந்தர்கள் என்ன பண்ண கொள்ளையிடுகிற காரியத்தை என்ன பண்ண செய்தாங்க. இதை குறித்து மீகா ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். இதை நான் உங்களுக்கு மாலையில உங்களுக்கு நான் எடுப்பேன், கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. மூன்றாவது பாவம் பொய் தீர்க்க தரிசனைகளை என்ன பண்ண நம்பினாங்க. இது மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பதினோராம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, இவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லியும் தீர்க்கதரிசிகளை நிந்தித்தாங்க. ஆனா எந்த தீர்க்கதரிசியை நம்பினாங்க? பொய்யான தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை தான் நம்பினா நம்பினாங்க. இதை தான் நான் உங்களுக்கு ஆராதனையிலே சொன்னேன். ஆரம்ப நாட்களில் ஆத்மா பாரம் இருக்குது ஊழியக்காரங்களுக்கு. சபை கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஆத்மா பாரத்தோடு ஒரு ஆவிக்குரியவர்களாக ஓடினவங்க பணம் பொருள் வந்த உடனே இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தையில் என்ன பண்ண போயிடறாங்க. நான்காவது காரியம் கரைப்பட்ட ஆசாரியர்கள். இது பாவம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல ஆசாரியர்கள் கூலிக்காக என்ன பண்ணா, அதாவது கரைப்பட்ட ஊழி பாவத்தை எடுத்து கடமையை ஒழுங்கா செய்யலை.
பணத்துக்காக என்ன பண்ண பாருங்க, பாவத்தை எடுத்து சொல்லாமல் கடமையை ஒழுங்காக செய்யாமல் கரைப்பட்ட ஆசாரியர்களாக காணப்பட்டாங்க. நீங்கள் கூட வந்து சபையில் உட்காந்து சத்தியத்தை கேட்குறீங்கன்னா உங்களுடைய பாவத்தை நான் சுட்டி காட்டாமல் மேல் பூச்சாய் பிரசங்கம் பண்ணுவேனா நான் கரைப்பட்ட ஆசானாக காணப்படுவேன். ஆமே. ஐந்தாவது பாவம் லஞ்சம் வாங்கினாங்க. இது மீகா ஒன்பதாம் அதிகாரம், மன்னிக்கணும், மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், பதினோராம் வசனம், ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த ஐந்து பாவங்கள் இவங்களுக்குள்ள இருந்தது நிமித்தம்தான் யாக்கோபு மீகா சொல்றாரு, யாக்கோப்பின் வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே. இவங்களை என்னன்னு தான் அழைச்சிருக்கணும், இஸ்ரவேல் வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே தான் அவன் அழைச்சிருக்கணும். இவங்களை பார்த்து சொல்றார், யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய கை குறுகி போலங்க, ஆண்டுடைய ஆவி அதாவது நின்று போகலைங்க, அவருடைய கிரியை இதோடு முடிந்து போகலை. இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய கிரியைகளை நம்ம பார்க்கணும்னா பழைய காரியங்கள் ஒன்று நமக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, காணப்படக்கூடாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.